தமராக்கி வடமஞ்சு விரட்டுல ஹஸ்பண்ட் வேற விளையாட போயிருந்தாருங்க. நம்ம லட்சுமிபுரம் அழகுவேல் அண்ணா காளையோட வீட்டுக்கு விருந்துக்கு போயிருந்தோம். அப்ப காளைக்கும் தமராக்கி மண்ணுல இருந்து பாக்கு வச்சு அழைப்புதல் வந்து கொடுத்தாங்க. ஸோ நம்ம டீமுக்கு ஆல்ரெடி வந்துட்டு கொடுத்துட்டாங்க. பட் இருந்தாலும் கணவன் மனைவியா நீங்களும் வந்துட்டு ஒண்ணா வரணும் அப்படின்னு சொல்லி பாக்கு வச்சு பத்திரிக்கை வந்துட்டு கொடுத்தாங்க. பட் என்னால் டிராவல் பண்ண முடியாத சுச்சுவேஷன்னால என்னால் போக முடியல. பட் இருந்தாலும் வர முடியாட்டினாலும் நாங்கள் நினைவு பரிசு தரோம் அப்படின்னு சொல்லி மைக்கில் வர்ணனையாளர்கள் அனௌன்ஸ் பண்ணி அழகான நினைவு பரிசாக ஃப்ரேம் வந்துட்டு கிஃப்டாக வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே நன்றி நம்ம தமராக்கி வடமஞ்சு வரட்டு கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்களுக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் ஹஸ்பண்ட் வந்துட்டு விளையாடுற மொத வடமாடு மஞ்சு விரட்டு உள்ளுக்குள்ள எவ்வளோ பயம் அப்படின்றது இங்கே வீட்டில இருந்து லைவ் பார்க்கும்போது பக்கு பக்குன்னு இருந்துச்சு. எந்த காளையை போட போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா என்னோட ஃபேவரட்டான காளை, எனக்கு பிடிச்ச காளை உப்சி காளை. வெள்ளலூர் நாடு ஜாக்கி என்கின்ற பாஸ்கர் நினைவாக உப்சி காளைக்கும் நம்ம சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டி எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் வீரர்களுக்கும் தான் போட்டி. கடைசி 2 நிமிஷம் வரைக்கும் போட்டி சும்மா அனல் பறந்துச்சு. உப்சினாவே எனக்கு இப்போ சொன்னோன்னே பயந்துட்டேன். ஏன்னா அவரோட ஆட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். செம்மையா விளையாடுவாரு. அவ்வளோ வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு விளையாட்டு. தமராக்கி மண்ணில் விளையாண்ட எல்லா காளைகளும் எல்லா வீரர்களுமே ரொம்பவே சிறப்பாக விளையாண்டாங்க. வீரர்கள் வெற்றியும் பெற்றாங்க. காளைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.